Madhampatti Rangaraj விஷயத்தில் வெளியான முக்கிய ஆதாரம் ஜாய் கிறிசல்டா இப்படி பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயமா மாதம்பட்டி ரங்கராஜ் அண்ட் ஜாய் கிறிசல்டாவினுடைய இரண்டாவது திருமண விஷயங்கள் தான் வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ ஜாய் கிறிசல்டா பார்த்தீங்கன்னா நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் இப்போது அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதா, அதே போல் அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ராகா ரங்கராஜ் அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சிருக்கிறதாகவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த பதிவுகள் எல்லாமே இணையத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழையும் ஷேர் பண்ணி அந்த குழந்தை ரங்கராஜோட மகன் தான் அப்படிங்கிறதையும் சுட்டி காமிச்சிருந்தாங்க. ஜாய் கிறிசல்டா அண்டு மாதம்பட்டி ரங்கராஜோட வழக்கு நீதிமன்றத்தில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் ஜாய் கிறிசல்டாவினுடைய இந்த பதிவுகள் ரங்கராஜ் தான் குற்றவாளி அப்படிங்கிறத உறுதி செய்கிற வகையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இணையவாசிகள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.